newasthiram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பிளாஸ்டிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பொருளும் நாம் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அதுக்கு பின்னால் இருக்கிற பிரச்சனை, ஆஹ் அது எவ்வளவு கஷ்டங்களால நான் கஷ்டப்பட்டு எத்தனை பேரோட உழைப்பால் நம் கைக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தையும் நம்ம எடுத்து போடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம பயன்படுத்தும் போது அது ஒரு அலட்சியமா ஒரு சாப்பாடை கூட வந்து மீந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாதி சாப்பிட்டு மீந்துச்சுன்னா அசால்ட்டா தூக்கி போடுறோம். ஏன்னா அந்த அரிசி அந்த சாப்பாட்டுக்கு வந்து ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், எந்த அளவுக்கு அந்த பயிரை பதப்படுத்தி வளர்த்து அதை அறுத்து எப்படியெல்லாம் கொண்டு போய் அடிச்சு எப் எடுத்துன்னு அந்த நம்ம கிட்ட வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கை மாறி தான் நம்ம தட்டுக்கு வர்ற சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னால எவ்வளவு உழைப்பு இருக்கு, அதை நம்ம எடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போலதான் ஒவ்வொரு பிளாஸ்டிக்கா இருக்கும், ஒரு பழமா இருக்கட்டும், எல்லாமே எந்த ஒரு பொருளுமே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம கைக்கு வருது அப்படின்றத பத்தி தான் நம்ம இனிமேல் ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்க போறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அதற்கு பின்னால இருக்கக்கூடிய உழைப்பை பத்தி நம்ம விரிவா பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்து என்னன்னா பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நாளுக்கு நாள் உற்பத்தி வந்து அதிகமாயினே தான் இருக்கு. ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில அதிகப்படியான பிளாஸ்டிக்கை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா வீட்டு உபயோக பொருட்கள் இருந்து, வீட்டு கட்டுமான பொருட்கள் இருந்து, வண்டி வாகனத்துல இருந்து, ஆஹ் குடிக்கிற தண்ணியில இருந்து, காலில் போற செருப்புல இருந்து, தலையில போடுற ரிப்பன்ல இருந்து, போடுற ட்ரெஸ்ல இருந்து, நம்ம பேசுற அந்த மைக்ல இருந்து, அது இருக்கிற செல்லுல இருந்து அத்தனையுமே வந்து பிளாஸ்டிக், எழுதுற பேனாவில இருந்து அத்தனையும் வந்து பிளாஸ்டிக் வந்து இருக்கு. நம்ம காய்கறி வாங்கினா அந்த காய்கறி கூடையில இருந்து, காய்கறி அந்த கவரு கட்டித்தர கவர்ல இருந்து எல்லாமே, நம்ம உட்கார சேரு எல்லாத்துலயும் வந்து பிளாஸ்டிக் இருக்கு. பிளாஸ்டிக்ன்றது வந்து நம்ம கை க்ளோஸு, மாஸ்க்கு, காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலுமே பிளாஸ்டிக் இல்லாம இல்லை. நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். அந்த பிளாஸ்டிக் பொருளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா முழுமையா தவிர்க்க முடியாது. ஏன்னா ஒரு சில இடத்துல தவிர்க்கலாம், ஒரு சில விஷயத்துல வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா முழுமையா பிளாஸ்டிக்கே இல்லாத ஒரு இதை கொண்டு வரணும்னா ரொம்ப கடினம். ஏன்னா ஆஹ் கை க்ளோஸ் போட வேண்டிய இடத்துல அந்த கை க்ளோஸ் இல்லாம வேற எதுவும் பண்ண முடியாது, கண்டிப்பா வாங்கி ஆகணும். அப்ப அந்த இடத்துல பிளாஸ்டிக் தேவை, புரியுதா? அதே மாதிரி ஒரு சேரு, சேருன்னா கூட மாற்றா வந்து வாங்கிக்கலாம், கட்டை சேரு அது இதுன்னு. ஆனா அதுக்காக அவ்வளோ பண்ண முடியுமா அப்படின்னா இரும்புல அதெல்லாம் பண்ணணும்னா கஷ்டம். சரி, அது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன இது, இந்த தண்ணி குடிக்கிற கேன், அப்புறம் அந்த கேரி பேக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வந்து அவாய்ட் பண்றது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை பார்க்க போறோம். என்ன அப்படின்னா நம்ம அசால்ட்டா ஒரு வாகனத்துல போறோம், ப-, பஸ்ஸுலயோ ஒரு ட்ரெயின்லயோ ஏதோ ஒன்று போகும்போது ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து ஒரு தண்ணி கேனை வாங்குறோம் அப்படின்னா நம்ம அந்த பயணம் போய் முடியறதுக்குள்ள அந்த தண்ணி கேன் தண்ணியும் முடிஞ்சிடும். உடனே நம்ம ஜன்னல் வழியே தூக்கி போட்டுறோம். அந்த நம்ம அசால்ட்டா அந்த தூக்கி போடுற கேனு என்ன அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னா, அது ஒரு மண்ணுல புதஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த மண்ணோட பாதிப்பு ஏற்படும். இல்ல அதுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே இதாச்சுன்னா தண்ணியும் அந்த மண்ணுல பூமியில இருக்கிற தண்ணியோட இதுவும் மாறும். அல்ல அதை மாதிரி அந்த ஒரு ட்ரைனேஜில் காவாயில விழுந்துச்சுன்னா அந்த காவாயை தண்ணியோட தண்ணியை அடிச்சு எடுத்து போய் கடல்ல கலக்கும் போது அது ப அப்படியே நசைஞ்சு அது பல துகள்களாக மாறினோடனே அது மீன் சாப்பிடும் போது மீன் மற்ற கடல்வாய் உயிரினங்கள் சாப்பிடும் போது அதுல இருந்து வரக்கூடிய நச்சு அது சாப்பிட்டதுனால நாம் அதை சாப்பிடும் போது நமக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். ஸோ ஒரு சின்ன கேனு நம்ம தண்ணியை குடிச்சிட்டு தூக்கி அப்படியே ஜன்னல் வழியே வெளியே போறதுனால அதனால ஏற்படும் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது. அதே போலதான் நம்ம பயன்படுத்துகிற கே கவர், கேரி பேக் அப்படின்றோம்ல, கவரு போயிட்டு க கடையில் காய்கறி வாங்குறதுக்கோ எந்த ஒரு பொருளோ ஒரு மளிகை கடையில் கூட ஒரு நாலஞ்சு பொருளை வாங்கினா ஒரு கேரி பேக்கில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ கொடுத்து அனுப்பும் போது அதை என்ன பண்ணுவோம், அந்த பொருளெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த கேரி பேக்கை தூக்கி வெளியே போட்டுருவோம். அதை எடுத்து போய் கரெக்டாக குப்பை தொட்டியில் இது போட்டு அதை எடுத்து போகிறதெல்லாம் குறைவு. அப்படியே என்ன பண்ணோம், எடுத்து வெளியே போட்டுறாங்க. அப்போ அது வெளியே போடும் போது காற்றுக்கு அப்படியே பறந்து போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. அப்போ நம்ம முடிஞ்ச வரையிலையும் வந்து இந்த கேரி பேக்கை எடுக்காம போ இது பண்ற யூஸ் பண்றது, நம்ம தேவையில்லாத வந்து பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த பிளாஸ்டிக் பொருள்னு பார்த்தாவே அழகா அந்த வடிவமைப்பெல்லாம் அழகழகா பண்ண முடியும், பல பண்ணி வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கே அந்த ரேட்டெல்லாம் கம்மியா இருந்தாலுமே அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு நம்ம வீட்டுல கூடமே பார்த்தா பாதிக்கு பாதி பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த பிளாஸ்டிக் பொருளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த நகரத்துலலாம் பார்த்தா தண்ணி கேனெல்லாம் அந்த இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் can எல்லாமே எல்லாமே பிளாஸ்டிக் தான், எல்லாம் எடுத்து வந்து போடுவாங்க. ஒரு சில வீடுகள்லேயே வந்து பர்மனெண்ட்டாக வாங்கி வச்சுக்கிறவங்க கூட குறிப்பிட்ட நாள் தான் அந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் அது மறுசுழற்சிக்கு அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் எல்லாமே அப்படியே அது மக்கி இதாகிற வழியெல்லாம் பண்ணலாம். அது மாதிரி பயன்படுத்துறது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது திருப்பி அதை போட்டு புதுசாக வேற கேனை வாங்கிக்கணும், அந்த மாதிரி பண்ணணும். இது மாதிரி ஒவ்வொரு பிளாஸ்டிக் பொருளும் வாங்கும் போதும் அந்த பயன்படுத்தும் போதும் அதனால ஏற்பட பிரச்சனைகளை வந்து நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கணும், அப்படியே கம்முன்னு விட்டுட்டோம் அப்படின்றது இல்லாம நம்ம பசங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து தொடக்கத்துல இருந்தே பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும், கேன்சர் எல்லாம் வரும், இந்த மாதிரி நோயெல்லாம் வரும் அப்படின்ற அந்த உணர்வோட இருந்தால் தான் அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவான். அடுத்து வளரக்கூடிய சந்ததிகள் வந்து அந்த பிளாஸ்டிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தேவையில்லாத பிளாஸ்டிக்கை வந்து குறைப்பாங்க அப்படின்றதுனால தான் நம்ம இதை சொல்கிறோம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்மளோட நிறுத்திக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். ஏன்னா இதில் என்னன்னா நான் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதில்ல.
அதாவது தேவையில்லாத பிளாஸ்டிக்கெல்லாம் நான் யூஸ் பண்றதில்ல அப்படின்னு நீ நினைச்சிருப்ப. ஆனா பாதிப்பு வந்து ஆனா உனக்கு வரும். எப்படி வரும்னா, நீ மட்டும் தான் யூஸ் பண்ணல, இன்னொருத்தன் யூஸ் பண்ணி தூக்கி போடுறான் பாத்தியா, அந்த பொருளை வந்து கண்டிப்பா வந்து உன்னை பாதிக்கும். அப்ப நீ வந்து மற்றவங்களுக்கும் சொல்லணும், பா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாது, எந்த மாதிரியான பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணாது. அது மருத்துவம் சார்ந்த சில பிளாஸ்டிக் எல்லாம் அதை தவிர்க்க முடியாது, கண்டிப்பா யூஸ் பண்ணி ஆகணும். அது அந்த இடத்துல ஓகே. இந்த மாதிரி கேரி பேக் எடுக்கும்போது சின்ன சின்ன கேனு வாங்கி போ அங்கங்கே போகிறது, இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் கப்பு வாங்குறது, அந்த ஸ்நாக்ஸ்ல எல்லாம் வர சில பிளாஸ்டிக் இந்த பொருட்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக வந்து இந்த கேரி பேக், நான் த கவர்மெண்ட்டே வந்து இதெல்லாம் தடை பண்ணியிருக்க பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் இந்த கப்பு, டீ கப்பு இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் கூட குறைச்சிக்கணும். அந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் வந்து உபயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு பாக்ஸ், இந்த பார்சல் பண்ணி கொடுக்குற பாக்ஸ் எல்லாம் கூட வந்து பிளாஸ்டிக் இருக்கும். அப்போ என்னன்னா அந்த கேரி பேக்கெல்லாம் வந்து முடிஞ்ச வரையிலையும் கடைங்களுக்கு போகும்போது இந்த மஞ்சள் பை, இந்த துணியால் செஞ்ச பை, இந்த பா இந்த பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், இந்த மாதிரி தான் எடுத்துன்னு போகணும். இந்த கேரி பேக்கை வாங்குறத வந்து குறைச்சிக்கணும். குறைச்சிக்கணும்னா முடிஞ்ச வரையிலும் இந்த கேரி பேக்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கே கேனே கூட வந்து இந்த ஸ்டீல் கேனெல்லாம் இருக்குது, தண்ணியெல்லாம் எடுத்து போனால் வெளியில் பயணம் பண்ணும்போது அந்த பத்து ரூபா வாங்கி அப்படியே குடிச்சிக்கிறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு அந்த மெட்டல் கேனுங்களெல்லாம், ஸ்டீல் கேனுங்களெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும். இதை பிளாஸ்டிக்கை வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடலாம். அதே போ கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக கொடுத்து வாங்கினா வந்து அதை தூக்கி போடணும்னு எண்ணம் வராது. பத்து ரூபா கொடுத்து வாங்குற தண்ணி பாட்டில் த குடிச்சு முடிச்ச உடனே வெளியே போடுற மாதிரி அந்த மாதிரி எண்ணங்களை குறைச்சிட்டு முடிஞ்ச வரையிலும் பிளாஸ்டிக்கை வந்து குறைக்கிறது நல்லது. அதனால அந்த பிளாஸ்டிக் எரிச்சாலுமே வந்து அதுலேருந்து வரக்கூடிய புகை இது எல்லாமே வந்து ஓசோன் படலம் வரையிலும் பாதிப்பு ஏற்படும், நம்ம பொல்யூஷன் ஏற்படுது. இதெல்லாமே தவிர்ப்போம் அப்படின்னா ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொருத்தரும் இந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும், தேவையில்லாத பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்தால் மட்டும்தான் நம்மளோட நாடும் சரி நாமளும் சரி எல்லாருமே நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோ நல்ல ஒரு பயனுள்ள தகவலான ஒரு வீடியோவை நம்ம ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணக்கூடிய வீடியோவை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிருந்து விடைபெறுவது. நன்றி, வணக்கம். நம்ம newasthiram YouTube channel இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதை வந்து பயனுள்ள தகவல் அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி.